என்னங்க நிம்மதி வேணுங்களா? நீங்கள் நிம்மதியாக இருக்க ஒரு அருமையான ஆலோசனை சொல்கிறேன். என்னன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய கணவன், மனைவி, பிள்ளைகள், மாமியார், மருமகள், இப்படி எவ்வளவு நெருக்கமான உறவுகளாக இருந்தாலும் அவங்க சில நேரத்தில் சில தவறுகளை செய்யும் பொழுது எத்தனை முறை பொறுமையாக நான் எடுத்து சொன்னாலும் அவங்க அதை மாற்றிக்கவே மாட்றாங்க அப்படிங்கிற மனநிலை நமக்குள்ளே இருந்துச்சுன்னா நிச்சயமாக சொல்கிறேன், நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது. அப்போ நாம் என்ன செய்யணும்? அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க தவறு செய்யும் பொழுது நாம் சுட்டி காட்டுறது நல்ல விஷயமா? நிச்சயமாக நல்ல விஷயம், சுட்டி காட்டலாம், தப்பு இல்லை. அதே நேரத்தில் நாம் அவங்க செய்கிறது தவறுன்னு சுட்டி காட்டிட்டு அதை திருத்திக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி நாம் என்ன பண்ணக்கூடாதுங்க, எதிர்பார்க்கக்கூடாது. திருத்திக்கிறாங்களான்னு சொல்லி கண்காணிக்கக்கூடாது, ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. பார்த்துக்கங்க. ஏன்னா கர்த்தர் பார்த்து கொள்வார். நம் மூலியமாக அவர் ஒரு அட்வைஸ் பண்ணுறாருன்னா அதோடு நிறுத்திக்கணும். மற்றபடி அவர்களை சரியான பக்குவப்படுத்தி சரியான பாதையில் அவர்களை வழி நடத்துகிறவர் யாரு தான்? ஆண்டவர் தான். அவர் பார்த்து கொள்வார். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டே காரியம். நீங்கள் யாருக்கு வேணாலும் அட்வைஸ் பண்ணுங்க, ஆனால் அவங்க திருந்துறாங்களா இல்லையான்னு ஃபாலோ பண்ணாதீங்க. அவங்க திருந்துவாங்களான்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. சரிங்களா? இந்த ரெண்டு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் நிம்மதியாக சூப்பராக இருக்கலாம். God bless you all my dear. God bless you.